விருதுநகர் மாவட்ட மக்களுக்கு வணக்கம். சிவகாசி நியூஸிலிருந்து ஆங்கர் காளீஸ்வர பாண்டி பேசிகிட்டு இருக்கேன். விருதுநகர் மாவட்டத்தில் முக்கியமான நகரமாக, தொழில் நகரமாக கருதப்படுறது வந்து நம்ம சிவகாசி மண்ணு தான். சிவகாசியிலேருந்து சாச்சியாபுரத்துலேருந்து நம்ம போலீஸ் காலனி வர்ற அந்த பிரதான சாலை வந்து தவிர்க்க முடியாத சாலையாக நம்மளுடைய இந்த சிவகாசி மண்ணிலே இருந்துகிட்டு இருந்தது. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அரசு ஆஸ்பத்திரிக்கு போகிற அந்த ரோடாக இருக்கட்டும், வெம்பக்கோட்டை தாயில்பட்டி போகிற இந்த ரோடாக இருக்கட்டும், விளாம்பட்டிக்கு போகிற பாதையாக இருக்கட்டும், சிவகாசியோட மெயினை உள்ளே கனெக்ட் பண்ணுற நாலு முக்கு ரோடு அப்படிங்கிற மாதிரியான முக்கியமான சிறப்பம்சத்தை கொண்டது நம்ம ரயில்வே ஸ்டேஷன் பாதை. இந்த மாதிரியான பிரதானமான ஒரு சாலை அமைப்புகளை கொண்ட முக்கியமான தவிர்க்க முடியாத ஒரு ரோடுனா சாச்சியாபுரத்துலேருந்து நம்ம போலீஸ் காலனி வர்ற இந்த ரோடு தான். கட்டுமான பணிகள், அதாவது பாலத்தோட மேம்பால பணிகள் வந்து ஒரு சில மாதங்களுக்கு முன்னே தொடங்கப்பட்டாலும் எதிர்பார்த்த அளவை விட அதிகமான முறையில் வேலைகள் வந்து இங்கே சுறுசுறுப்பாக நடந்துகிட்டு இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. உதாரணமாக தமிழ்நாட்டில் இதுக்கு முன்னே நடந்துக்கிட்டு இருந்த பால வேலைகளை முன்னுதாரணமாக எடுத்து பார்க்கும்போது நம்ம சிவகாசி மாநகரங்களில் நடந்துக்கிட்டு இருக்கிற இந்த பால வேலைகள் வந்து வெகு விமர்சையாக வந்து நடந்துக்கிட்டு இருக்குன்னு தான் சொல்லணும். இதோட முழுக்க முழுக்க இதுக்கு காரணம் யார் அப்படின்னு நீங்கள் பார்க்கும்போது சிவகாசி மக்களோட ஒட்டுமொத்த ஒத்துழைப்பும் இதுக்கு பெரிய காரணமாக அமைஞ்சிருக்கு. அதையும் தாண்டி நமது மண்ணின் மைந்தர் நமது எம்எல்ஏ திரு சார் மிஸ்டர் அசோகன் சார் அவருடைய முழுக்க முழுக்க ஒரு ஈடுபாடு காரணமாகவும் இந்த வேலைகள் வந்து துரிதமாக செயல்பட்டு நடந்துக்கிட்டு இருக்குது. நம்மளோட எம்எல்ஏ சார் அவங்களுக்கும் இந்த சிவகாசி மக்களுக்கும் சிவகாசி நியூஸ் சார்பாக நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். நன்றி, வணக்கம்.